பாண்டவர்களுக்குன்னு தூதனாக நடந்த பெருமான் பாண்டவ தூதனாக இங்கு ஆச்சரியமா சேவை சாதிக்கிறார். அவர் உட்கார்ந்திருக்கிற பெருமாள் இருபத்தேழு அடி ஒசரம். இந்த பெருமாளுடைய உயரம் இருபத்தேழு அடி. நின்ன திருக்கோலம் இல்ல, உலகளந்த பெருமாள் இல்ல, உட்காண்ட பெருமாள். உலக அளந்திருக்கிற திருவிக்கிரம பெருமாள் இல்ல, அமர்ந்த திருக்கோலத்தில் இருக்கிற பாண்டவதூத பெருமாள். கீழேந்து நம்ம பார்க்கணும், நிலவரையிலேருந்து அவன் பிரார்த்திச்சிருக்கான். அதாவது இந்த சரித்திரம் எப்படி போறதுன்னா, பெருமாள் தூதனா வந்தார். முட்டாள் துரியோதனன் ஒரு காரியம் பண்ணான். இந்த கண்ணனை எப்படியாவது நாம சிறைச்சாலையில பிடிச்சு அடைச்சிடணும், அப்பன்னா ஒண்ணு நடக்காதுன்னுட்டு ஒரு பெரிய பள்ளம் வெட்டினான். பள்ளம் வெட்டி அது மேல ரத்தன கம்பளத்தை விரிச்சான். விரிச்சு அதுக்கு மேல ஒரு சிங்காசனத்தை போட்டான். கண்ணன் உள்ள வந்தார். எல்லாரும் அவாவா திகைச்சு போயிட்டா. விரதம் அமுஞ்சத, ஹோமம் அமுஞ்சத, சர்வம் அமுஞ்சத, அவாவா பண்ணிட்டு இருக்கிற காரியத்தை விட்டுட்டா. நேர ராஜாவாட்டம் கண்ணன் நடந்து வர்றார். அவன் காட்டினான், இந்த பெரிய சிங்காசனத்துல உட்காந்துக்கோ கண்ணா, உனக்காகத்தான் இதை போட்டிருக்கேன். அவர் சொன்னார், நான் ஒண்ணும் இல்லாதவன், ஏதோ தூதனா வந்திருக்கேன், எனக்கு எதுக்கு இந்த ராஜா சிங்காசனம், அந்த மூலையில சின்னதா இருப்பார், நான் அங்க உட்காந்துக்கிறேன். அப்படியெல்லாம் நீ சொல்லவே கூடாது, உனக்கு இங்கதான் போட்டிருக்கேன், கண்டிப்பா உட்காருன்னா. கண்ணன் வந்தார், நன்னா உட்கார்ந்தார். அது வெண்ணெய் பால் தயிர் எல்லாத்தையும் சாப்பிட்டு மொசு மொசுன்னு இருக்கிற திருமேனி தாங்கலேது. நெருநரன கொடு நிலவரையில் புக நெடியவன் அப்பொழுதே தவிசு பழுத்திய மணிகள் அழுத்திய தவி தங்கத்தால் பண்ணப்பட்டு ரத்தன மணிகள் அழுத்தி இருக்கிற அந்த சிங்காசனத்துல கண்ணன் உட்கார்ந்தார். நெருநரன கொடு நிலவரையில் போக அவரை தாங்காம நர நர நரன்னு முறிஞ்சுதான். கண்ணன் நேர நிலவரைக்கு போனார். கீழே பள்ளம் வெட்டி மல்லர்களை வச்சு இவனை சிறப்பிடிக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருந்தான் துரியோதனன். என்னையா சிறப்பிடிக்க போறேன், என்ன பண்ணலாம், என் திருவடியை பற்றி கண்ணான்னு சொல்லியிருந்தியானா நானே சிறைப்பட்டுடுவேனே, அந்த புத்தி உங்ககிட்ட இல்லையே, இப்போ என்னை கட்டுறதுக்கு சுலபமாச்சே. ஏன் யசோதே ஒண்ணுமே இல்லாத சின்ன தாம்பு கயத்தை வச்சு உரலோட சேர்த்து கட்டி சொல்லியா, அந்த ரகசியம் தெரியணும் நமக்கு. அது தெரிஞ்சா கண்ணனை கட்டி விடலாம். பக்திங்கிற கயத்துக்கு தான் அவர் கட்டுப்படுவாரே தவிர நாம எந்த தாம்பு கயிறு கொண்டாலும் எந்த சங்கிலி கயிறு கொண்டாலும் கட்டுப்பட மாட்டார். தன்னுடைய திருமேனியை கிடுகிடுகிடுன்னு வளர்த்தார். அடி அதலத்துற முடிக கனத்துறவே, திருவடி பாத்தாளத்தளவுக்கு போச்சு, திருமுடி ஆகாசத்தளவுக்கு போச்சு, கீழே இருக்கிற அத்தனை பேரையும் அழித்தார். இது சரித்திரம் முடிஞ்சுடுத்து. இதுக்கப்புறம் பரீட்சித்துக்கு பிள்ளை ஜனமேஜய மகாராஜா. ஜனமேஜயன் மகாபாரத கதையை கேட்டு இருக்கார், வைசம்பாயனர் இடத்துல கேட்டு இருக்கார். அவர் இந்த கதையை சொன்னார், இந்த மாதிரி உங்க தாத்தாக்களை காப்பாத்துறதுக்காக கண்ணன் பண்ணார்னு வைசம்பாயனர் சொல்லிட்டு இருக்கார். அப்ப ஜனமேஜயனுக்கு ஆசை, இந்த பாத்தாளத்திலேருந்து சேவிச்சிருந்தா அந்த கண்ணன் எப்படி இருந்திருப்பாரோ அதை போல அடியனுக்கு சேவை சாதிக்கணும்னு கேட்க, அப்போதே திருப்பாடகத்தில் பாண்டவ தூதனாய் அமர்ந்த திருக்கோலம். நீங்க கீழே சேவிச்சிருந்தா மேல ஒரு நிலவரையாட்டமே தான் அந்த கோவிலே இருக்கும். இன்னொன்னு அழகான விஷயம் என்ன தெரியுமா, இப்ப நாம இப்படி நேர் பார்வையா பாக்குறோம்னு வச்சுங்களேன், நிலவரையிலேருந்து காட்சி அளித்தாரோ இல்லைய பெருமாள், அதனால நம்ம சேவிக்கும் போது பார்த்தாலே நிலவரையிலேருந்து பார்த்தா எப்படி இருக்குமோ அப்படிதான் இருப்பார். அதை போல ஆச்சரியமான சிற்ப வேலைப்பாடோடு எழுந்துள்ளிருக்கிறார். அவர் அமர்ந்திருக்கிற திருக்கோலம், அவர் உடுத்திருக்கிற வேட்டி, கண்ணு, கை, கால் வச்சிருக்கிறது ஒன்னொன்னுலையும் வேலைப்பாடு. அவ்வளவு அற்புதமா பெருமாள் எழுந்துள்ளி இருப்பார்.